போனாருண்டா வரவே மாட்டார். போய் நாங்கள் நின்றா கூட எங்களை ஆரோ மாதிரி தான் பார்ப்பார், தெரியாத ஆக்கள் மாதிரி தான் நின்று அங்கே நின்று செயல்பட்டு விளையாடி கொண்டிருப்பார். என்ன தெரியல, அங்கே வந்து அவருக்கு நிற்கிறேன்னு சொன்னால் சரியான விருப்பம். தம்பி போமே, தம்பி போகும் போட்டு
அவருக்கு அங்க பாத்துங்க படுத்துட்டு அப்ப என்னோட வர நோக்கம் இல்லை. அப்படி
முதல்ல தட்டுங்க.
பாட்டு எடுத்துட்டு படக்கண்டு ஆடின ஆட்டம் என்ன?
அப்படி இல்லை, அது இல்லை.
முத்து மாலை
தெரியுமா இப்போ எப்படி என்ன வளர அம்மம்மா தானே இருக்கியா?
அம்மா சரி, அப்ப நாங்க
பாய், நாங்கள் போயிட்டு வரோம்.
பாய்.
4:30க்கு படுத்ததா?
4:30 படுத்தானே. நீங்க குளிச்சு பார்த்து குளிச்சு பார்த்து நித்திர ஆக்குறீங்களா என்ன?
இப்ப 6 மணி அவற்றை தண்ணி தடாம கிடக்குது.
நீ தடாத்துக்கு போட்டு போட்டு ஆக்குறீங்களா?
நீ தடாதுக்க போட்டோன்னா கும்பிட்டு கொண்டு படுத்துருவேன்.
சரியா,
தம்பி ஏத்த வந்து பொக்குண்ட ஏத்தையில.
கடைசியா நாங்கள் போயிட்டு வர்றோம்.
உங்க ராணி அம்மாவோட
ராணி அம்மாவுக்கு போன மட்டும்.
என்ன?
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு.
நான்
இந்த எங்கே நிற்கிறேன் மிஞ்சம்மா?
வீட்டை எங்கட வீட்டை.
ஆட்டை விட்டேன், எங்கட விட்டா நிற்கிறோம். அதாவது வந்து இன்றைக்கு நாங்கள் ஒரு இடத்துக்கு போக போகிறோமே. நெஞ்சம்மா எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அனுஷியா பெரியம்மா விட்டா போக போகிறோம். அவங்கள்ட்ட விட்டு இன்றைக்கு ஒரு பிறந்த நாள் கொண்டாட்டம். அப்போ அதுக்காக வந்து இன்னைக்கு தான் நாங்கள் போக போகிறோம். அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பொக்குண்டை கொண்டே சாருவக்கா விட்ட மதியம் கொண்டே விட்டுட்டு வந்தான். 2 மணிக்கு சாப்பாடெலாம் தீத்தி போட்டு அவள் வந்து பொக்குண்டு கொண்டு ஒரு ஏணி எல்லாம் கட்டி வச்சுருக்குறா. அப்போ மதியம் சாப்பாடெலாம் தீத்திட்டு கொண்டே விட்டேன். அப்போ அங்கே விட்டு கொஞ்ச நேரம் மாதிரி கோழி பாப்பா அதோட விளையாடி போட்டு நித்திரை போயிட்டாராம். இப்போ சாருவக்கா சொன்னால் நித்திரை போயிட்டு நானும் போகிறேன், நானும் வேலைக்கு உடுப்பும் கொண்டு வர சொல்லி பொக்குண்டுக்கு வந்து பிறந்த நாளுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறோம். அப்புறம் நாங்களும் வந்து வெளுக்கு தான் வெளுக்கிட போகிறோமே. நான் ஏஜம்மா வெளுக்கிட்டு அம்மா மணி வெளுக்கிட்டு கொண்டு பிறந்த நாளுக்கு போக போகிறோம். அதுக்கு முன்னாடி என்ன பார்க்க போகிறோம்னு வந்தீங்கன்னா ஏஞ்சம்மாவுக்கு சொண்டு உடைஞ்சாண்டு எல்லாருக்கும் தெரியுமே. நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொண்டு அடையாளமே இல்லாமல் போயிட்டு வாய் மூடி காட்டுங்க, வாய் மூடி காட்டுங்க. இப்போ தான் நல்ல மருந்து இப்போ. ஆ அப்போ நீ துள்ளி குதிப்பீங்களா?
இல்லை.
இல்லையே, நொந்தாது அன்றைக்கு. ஓகே, பார்த்தீங்கன்னா எங்கள் மகி இப்போ வந்து அந்த அடையாளம் வந்து கீழே மட்டும்தான் நொண்டு கிடக்கு. இப்போ அடையாளம் எல்லாம் மத்தி வடிவா இப்போ வந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு வந்துட்டு நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் இங்கிட்டு இருந்தீங்க, ஏஞ்சம்மாக்கு இப்போ எப்படி இருக்குது எப்படி இருக்காண்டா. அப்போ நான் இந்த வீடியோலையும் வந்து சொல்லி வரேன். ஏஞ்சம்மாக்கு இப்போ வந்து நல்ல சுகமே நெஞ்ச குட்டி, நல்ல சுகமே. கடலை ஒருக்கா கடிச்சு காட்டுறீங்களா திரட்டு?
அப்போ ஏஞ்சம்மா வந்து இப்போ நல்ல சுகமாக ஆயிட்டா. அப்போ நாங்கள் வந்து இப்போ பொக்குண்டுட்ட போகிறோம். பொக்குண்டுட்ட போகிறதுக்கு முன்னே பொக்குண்டு கொண்டு ஒரு மாவு உண்டு, சத்து மாவு வந்து திரிச்சு நாங்களும் நெஞ்சம்மா திரிக்க போகிறோம். அதை எடுத்துக்கொண்டு வாங்க குழந்தை, சில கையால் கொண்டு வாங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பொக்குண்டு கண்டு வந்து திரிக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ வறுத்துட்டேன். சருவ காட்டை கொடுத்துட்டு மலை மலண்டு நானே எல்லாம் வறுத்துட்டேன் கிச்சனுக்கு நின்று. இதுக்கு பார்த்தீங்கன்னா என்னென்ன கிடக்குன்னு பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ கடலை, 1/4 கிலோ பயறு, 1/4 கிலோ உளுந்து, அப்புறம் 1/4 கிலோ எள்ளு, 100 கிராம் வந்து கச்சான், இவ்வளோத்தையும் வந்து கழுவி போட்டு புடைச்சி எல்லாம் வந்து நல்லா வறுத்து வச்சுருக்கேன். எல்லாம் கலந்து இந்தா பக்கத்து வழியாக இருக்கலைங்கம்மா. அப்போ இதுக்கு வந்து நான் மெயினாக வந்து தீட்டல் அரிசி தான் எல்லாரும் கூடுதலாக போடுறது. ஆனால் நான் வந்து மட்டும் குத்தரிசி வந்து வறுத்து வச்சிருக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஏஞ்சம்மாவுக்கு வந்து இப்போ தீட்டல் அரிசி போட்டால் களி மாதிரி தான் கிண்டி கொடுக்கலாம். அப்போ தம்பிக்குட்டி தானே பிரச்சனை இல்லைண்டி போட்டு தீட்டல் அரிசி களிக்கின்றார்களுக்கு. அப்போ இவாக்கு வந்து களி அல்லது பிடிக்காது. இப்போ இவா வந்து இனி நர்சரி வந்து தொடங்க போதும் வரதுங்க நர்சரி தொடங்குது பிள்ளைக்கு. அவள் நர்சரி தொடங்கப்போ அப்பாவுக்கு வந்து சத்து மாவில் வந்து நர்சரிக்கு கொடுத்து விடணுமெண்டா. பிறகு நான் வந்து தீட்டல் அரிசிக்கு பதிலாக வந்து குத்தரிசி போட்டேன். அப்போ அம்மா சொன்னால் தீட்டல் அரிசி போட்டால் குழைச்சி கொடுக்கல, அது அப்படின்னா களி தான் கிண்டி கொடுக்கலாமெண்டா. அப்போ சரின்னு சொல்லி தம்பி குட்டி சின்னால் தானே, அவருக்கு வந்து என்ன இப்போ கொடுக்குறனாலும் களி மாதிரி தான் கிண்டி கொடுக்கலாம். அப்போ சரின்னு போட்டு தீட்டல் அரிசி சாரி குத்தரிசி வந்து எவ்வளோ எடுத்து வச்சிருக்கிறேன், 1/2 கிலோ தான் குத்தரிசி எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்கு வந்து ஏலக்காயும் போட்டு வந்து வறுத்துருக்கிறேன். நல்ல வடிவம் வந்து கழுவி போட்டு இதே வந்து வறுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இது என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கொட்டி கொண்டா கலக்க போகிறோமே நெஞ்சமா கலந்து போட்டு இப்போ இதை கொண்டு மில்லில் கொடுத்துட்டு தம்பி குட்டிக்கு இனி சத்தான சாப்பாடு வந்து கொடுக்க போகிறோம். இப்போ போன முறை வந்து போன முறைக்கு முதல் முறை வந்து நெருக்கும் போது எங்களோட தம்பி குட்டி வந்து நிறம் குறைவாக கிடந்தது. இப்போ வந்து பிரச்சனை இல்லை, நிறம் வந்து கூட இருக்குன்னு சொன்னீங்கன்னா அப்போ சரியான்னு சொல்லிப்பட்டு அவருக்கு வந்து சத்தா வந்து இப்படியான மாவளையும் வந்து இடக்கிட வந்து செய்து கொடுக்கலாம் வண்டி போட்டு இதே வந்து நான் வந்து திரிக்க இப்போ மெல்லுக்கு கொண்டு போகிறோம். திரிச்சு போட்டு தான் அப்படியே வந்து நாங்கள் அரிசி ஆக்கட்ட போகிறோம். அப்படியே வந்து இப்போ குண்டையும் வந்து வெளுக்கெடுத்தி கொண்டு எங்கே போகிறோம் சொல்லுங்க. அனிசியா போய் மாவட்டம் ஏட்ட விட்ட அவள் வெள்ளனே கேட்டுக்கொண்டு வந்து அம்மா இப்போ மாச்சியும் விட்ட போகிறோம் மாட்டா. அப்போ நீ இதை கொண்டு மில்லில் கொடுத்துட்டு நாங்களும் அப்படியே வந்து போவோம். நான் வெளுக்கிட்டு கொண்டு அப்போ நாங்கள் அங்கே போய் வீடியோ தொடருவோம். அங்கே பொக்குண்டு எப்படி இருக்கிறார் இப்போ பொக்குண்டு வெளுக்கெடுத்தி போட்டு எல்லாரும் போய் பார்ப்போம். என்ன வீடியோ ஓகே பார்த்தீங்கன்னா நாங்களும் வந்து எல்லாரும் வெளுக்கிட்டாச்சு. வெளுக்கிட்டு பொக்குண்டுக்கும் உடுப்பெல்லாம் எடுத்தாச்சு. பொக்குண்டு இன்னும் நித்திர போய் கொண்டு தான் இருக்கிறாராம். அப்போ நாங்களும் வந்து அனுஷாக்கா கால் பண்ணி கொண்டிருக்கிறோம். நேரம் போது வர சொல்லி அப்போ எல்லாம் வெளுக்கிட்டுட்டோம். ஏஞ்சம்மா குட்டியும் வெளுக்கிட்டுட்டு அப்படியே போய் இப்போ கொண்டு முடுப்பை போட்டுட்டு அப்படியே வந்து சும்மா நார்மலான ஃபங்க்ஷன் தான் அது. வந்து அவங்க இந்த வீடியோலாம் சொல்லுவாங்க யாருக்கு என்ன யாருக்கு பிறந்த நாளுன்ட்டு.
அதுதான். ஸோ வழமையாக வந்து வீட்டில் யாராவது ஒரு ஆளுக்கு எதுவும் விசேஷ நாள்னு சொன்னால் தான் அவங்களுடைய வீட்டில் ப்ரோக்ராமே இருக்கும். ஆனால் இது வந்து சரியான ஒரு மாற்றம். ஸோ அவங்களுடைய வீட்டில் யாருக்குமே வந்து இல்லை. இது வந்து ஒரு வேறொரு ஆளுக்கான ஒரு விசேஷத்தை அவங்க வந்து செய்கிறாங்க.
ஒரு அண்ணாக்கு தான், அந்த அண்ணாக்கும் வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ஓ, மெயினாக அதான் முதல்ல சொல்லிக்கொள்ளணும். அதாவது வந்து அண்ணா என்னன்னு சொல்கிற பிறந்த வாழ்த்துக்கள். ஏற்கனவே காலையில் நாங்கள் எடுத்து விஷ் பண்ணினாங்கள். இருந்தாலும் மறுபடியும் உங்களுக்கு இந்த வீடியோ பார்ப்பீங்க அப்படின்னு கட்டாயம். இப்போ உங்களுக்கு வந்து பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறோம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ சாருவக்கா விட்ட போகிறோம். சாருவக்கா விட்ட போய் தம்பி ஏற்றி கொண்டு அப்படியே நாங்கள் போகிறோம். சாருவக்கா விட்ட தம்பி போனாருண்டா வரவே மாட்டார். போய் நாங்கள் நின்றா கூட எங்களை ஆரோ மாதிரி தான் பார்ப்பார், தெரியாத ஆக்கள் மாதிரி தான் நின்று அங்கே நின்று செயல்பட்டு விளையாடி கொண்டிருப்பார். என்ன தெரியல, அங்கே வந்து அவருக்கு நிற்கிறேன்னு சொன்னால் சரியான விருப்பம். பெரிய இடம் தானே, மற்றது குருவு மணல் இருக்குது, மற்றது அவரை சுற்றி 4-5 நாய்க்குட்டிகள் நிற்கிது.
கோழி பாப்பாக்கள் நிற்குது.
ஓ, அப்போ அவருக்கு வந்து அங்கே இருக்கிறேன்னு சொன்னால் சரியான விருப்பம். அவை ரெண்டத்தாவராக்கள் யார் வந்து கேட்டாலும் உடனே டக்குன்னு ஏறி கொண்டு ஓடிடுவார். அப்படியான ஒரு சுவாதத்துக்கு ஆள் வந்துட்டார். ஓகே, அப்படி நாங்கள் போவோம். போய் அவர் என்ன அங்கே என்ன செய்கிறான்றதை வாங்க உங்களுக்கு நான் காட்டுறோமா. ஓ, அப்படி
எங்கம்மா
சரி வாங்க.
வாங்க ஹெல்மெட்
உங்களுக்கு
எந்த தேவையில் தானே பக்கத்தில். எங்கள் யாருக்கு பிறந்த நாள் கிஃப்ட் எல்லாம் கொண்டு வரா?
அர்ஜுனுக்கு பிறந்த நாள் கிஃப்ட் கொண்டு வரேன்.
ஆ எஞ்சம்மா அர்ஜுனுக்கு பிறந்த நாள் இல்லை.
அப்பா இன்னும் ஒரு இந்த கிளைமேட்டுக்கு ஆக்களை கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் வேணாகிறது, சளித்தன்மையும் நாசெல்லாம் அரிக்குது. ரைட், அப்படியே போம்மா.
எஞ்ச மொத்த பாப்பா. சரி அப்படியே போவோம்.
தம்பி குடியே நாங்கள் ரெடி ஆகணும் என்ன?
அவளை குரநித்ரா காணாது போல இருக்கு இந்த பேர் வை.
அதுதான் அதுதான் ஒரே நித்திரை ஆளுக்கு.
தம்பிக்குட்டி தம்பிக்குட்டி அங்கே அக்கா அங்கே வேறு அக்கா அவளுக்கிட்டு நிற்கிறா.
இனி எப்படின்னா அக்கா மோட்டர் சைக்கிளில் நிற்க சிவப்பு ட்ரெஸ்ஸோட வடிவையாக இருக்குது அக்காவும்.
அவள் அர்ஜுன் பிறந்த நாள் நினைச்சு. அவள் என்ன அர்ஜுன் பிறந்த நாள் அர்ஜுன் பிறந்த நாள் வழுக்கிட்டு நிற்கிறா.
அது அஸ்டின் அப்புறம் நானா? ம் அப்போ என்னம்மா தயாரிச்சாச்சே?
அம்மா தயாரிச்சு அதான் லேட் ஆகினார்.
புரிச்சா? ஆ லேட் ஆனது அதானா?
ம்
ஆனாலும் இந்த பிள்ளைய பாருங்க அழுதுச்சு ஒன்று நல்ல ஒரு வீடுட்டு அழுக என்ன
அதுதான் பார்த்தீங்களோ அம்மாள போதாத மேலே
4:30க்கு படுத்ததால் இப்போ 6 மணி அவற்றை தண்ணி தடாம கிடக்குது.
4:30 பாடு தானே. நீங்கள் குளிச்சு பார்த்து குளிச்சு பார்த்து நித்திரை ஆக்குறீங்களா என்ன? நீ தடாத்துக்க போட்டு போட்டு ஆக்குறீங்களே.
நீ தடாதுக்க போட்டோன்னா கும்பிட்டு கொண்டு படுத்துருவேன்.
சரியா?
தம்பிக்குட்டி
அதாவது தம்பி குட்டியை தொட தொட பஞ்சா கிடக்கு.
ஓ பார்த்தீங்களா இவ்வளோ பஞ்சிங்க இருக்கிறாருன்னு.
தம்பி குட்டி
தண்ணி தட்டிக்க போட்டு ரெண்டு ஆட்டை. ஐயோ என்ன விடுங்க.
அனுப்பு.
இப்படியே படுத்துருவேன் நான் குட்டி.
அப்போ ஒரு நாளை ரெண்டு தரம் குளிக்கிறேன்.
இப்போ மூணு நாளைக்கு நீங்க.
ஆ
ஓ மண்ணா சரி பாமனி உள்ளதான்
தம்பிக்குட்டி போம்
அப்போ நான் விளக்கிட்டு கொண்டு போவோம்.
போவோம், தம்பிக்குட்டி போவோம்,
அலையில பாவம் அங்கே பேப்பா பாக்கு.
ஒரு கோழி பாப்பா பார்த்தோன்னா திரும்ப சேர் வந்துருமா அதுக்கு.
போவோமா தம்பிக்குட்டி நாங்கள்.
ஓ நாங்களும் அப்போ விளக்கிட்டுட்டு போ.
ம் சரி, இந்த தம்பி குட்டியை ரெடி ஆக்குவோமே, நான் ரெடி ஆக்குவோமோ.
ம் சரி.
என்ன தண்ணி கொடுக்கணும் மாமான்னு அங்கே சுவாசம் பண்ணி கொண்டு சொல்லி சொல்லி கொண்டே இருக்காது.
அதே குட்டியாப்பு செல்ல குட்டியில நான் கூடி போட்டு தப்பு குட்டிக்காக
இந்த காலப்பாங்க இப்போ சுட்ட வெஞ்ஞானம் மாதிரியே இருக்குது. அது தம்பி குட்டிக்கா, தம்பி குட்டிக்கா, தம்பியோட ஃப்ரெண்ட்ஸ் இல்லை
அதான் அவர் இடம் விளையாடும். ஆளை ராக்கி
அதால வாரான் இல்லை
இங்க வந்து எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை,
இல்லை ஆளை ராக்கி விட்டோன்னு அவர் அந்த அந்த பெரிய ஆளெல்லாம் போய் அவர் இவனோட போய் இப்படி இப்படி நிற்பார்.
4 பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ்.
அட்டாட்டம் உண்டு முதுவை காட்டிக்கொண்டு நிற்பார்.
இப்போ கீழே விட்டு பாருங்க தெரியும் என்ன விஷயம். போய் குளிக்காக்க முன்ன ஜோக்கே தீத்தினாலும் வேகம் போட்டு போடு.
ஆள் பிடிக்கட்டும் உண்டு.
அடே
முதுவை காட்டிக்கொண்டு நிற்பேன் பிடிக்கட்டும் ரெண்டு.
அங்க அனு ஏதோ எல்லாம் செய்யறான், இன்னும் கண்டுக்கல.
எங்கேயோ பேர் படுது
ஆ
தம்பி போமா தம்பி போவோம் போட்டு
அவருக்கு.
சாச்சா
அங்க பாத்துங்க படுத்துட்டு அப்ப என்னோட வர நோக்கம் இல்லை அப்படி.
முதுகில் தட்டுங்க.
அது போ நித்திர போ.
அதான் பால் குடிச்சே மறந்தாண்டா இங்கே நின்றுவான்.
ம்
தம்பி குட்டி அங்கே பாங்க, உங்கள்ட லெவல் சீட்டு ஓட்ட பெல்லு விழுந்த மாதிரி அவ்வளோ ரிஸ்க் எடுத்து வச்சு கேட்கணும்.
அதுதான் நான் கட்டி.
வீட்டின் அழகாக குறைச்சி அவருக்கு தினமும் நல்ல நித்திர போகிற.
ம்
அப்போ நான் கொண்டு வரோம்.
சரி போ.
அப்ப நீங்க அப்படி டேங்கில் வச்சு கொண்டு வாங்க ஒரு இருப்பேன். சரி
ஓ அப்போ நாங்கள் போவோம் வாங்க.
ஆ நீங்கள் போங்க, நீங்கள் உங்கள்ட பிள்ளையோட போங்க,
நான் போயிட்டு சின்ன குட்டி வச்சு விடேன்.
பொக்குண்டை ஏற்ற வந்து பொக்குண்டை ஏத்தையில.
கடைசியாக நாங்கள் போயிட்டு வர்றோம்.
ஆ
உங்க ராணி அம்மாவோட போங்க.
ராணி அம்மாவுக்கு போன் காட்டும் மட்டும்.
என்னண்டு ராணி அம்மா இப்போ ஃபோட்டோ ஷூட்டில் நல்லா தன்னுண்டவா, வீடியோக்கு தான் மக்கப்படுறா.
ராணி அம்மாவுக்கு போன் காட்ட அவள் இப்ப
நான் பார்த்துறேன் அவ்வளோ அழகான தம்பி. அங்கால வேற தெரிஞ்ச முகங்களை இருக்கா, தெரிஞ்ச முகங்களை பாருங்க.
வேற பாருங்க அங்கே என்ன பார்க்குது பார்த்தீங்கள்.
அவ
தெரியுமா இப்போ எப்படின்னா வளர அம்மம்மா தானே இருக்கியா?
அம்மா சரி அப்ப நாங்கள் அப்படி என்ன
அவரே முன்னுக்கு இருந்துங்க, அப்படியே அப்படியே முன்னுக்கு இருந்துங்க, பிரிச்சு விடு.
நல்லா தான்.
புல்லட் புல்லட்
மக்களே எப்படி இருக்குது? அங்க இருக்கிற ஏஞ்சல் புல்லட்ல ஏறிட்டேன்.
எப்படி
பாய் தம்பி பாய்
பாய் பாய் சிரிப்பா பார்த்தீங்க.
அவன் பாக்குறானே இல்லையே. நான் அங்க இங்க வரும்.
பாய், நாங்கள் போயிட்டு வரோம்.
சரி பாய். அவருக்கு தான் பொருத்தமாக
சரி ஓகே, நாங்களும் அப்படியே போ.
நல்லா தான் இருக்கு.
அப்படி நாங்களும் அந்த வீடியோ முடிச்சு கொள்வோம் என்ன?
முடிக்க போறீங்களா?
ஓ நேரம் போட்டு தானே அங்கே போய் என்ன மாதிரி என்றதெல்லாம் பார்ப்போம்.
ஆ சரி. ஓ அங்கே போயிருக்கா பார்த்துட்டு.
சரி வா.
இல்லை தூக்குடா.
அது போவேன் எப்படி அவி போய் தானே சொன்ன வேணும்.
ஆமா வரும்.
என்ன
நான் சருங்க கடை சொன்னா விசிட்டை கிளம்புவோம்.
தம்பி கேட்டப்ப நான்
போக்கு போக்கு.
இப்ப சொல்றேன், நீங்க அந்த 15 வந்து நீங்க அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்து மனுஷன் பேசினாலும் நீங்களா எடுத்து கொடுக்கணும்.
ஐயோ பிள்ளைக்கு கவலையா கிடக்கு பேப்பா போவேன்.
அலா வந்து ஐயோ.
ஓ நீங்கள் போயிட்டு வாங்க.
இங்க போயா
அது அப்புறம் என்ன செய்கிற?
அப்புறம் என்ன செய்யறீங்க?
அப்போ நாங்கள் அப்படியே போய் உள்ளே போவோம். எல்லாம் வந்தாச்சு.
திமிங்கலத்தை கடையில் சித்தி
அது சித்தி குட்டியெல்லாம் எடுத்தாச்சு.
தம்பி போட்டு போட்டு
அப்படி தூக்கக்கூடாது, குளுக்கக்கூடாது ஒரு நாள். சரி, நாங்களும் இப்போ உள்ளே போய் கேக் வெட்டுற இல்லை வெளியில் அலுவல பார்ப்போம். காய் எப்படி சும்மா இருக்கீங்களா? சின்னண்ணா சின்னண்ணா சும்மா இருக்கீங்களோ?
சும்மா இருக்கீங்களா? சோமா இருக்கீங்களா?
சும்மா இருக்கீங்களே? சாப்பிட்டீங்களே? கன நாள் உங்களை வீடியோவில் கண்டு ஏன் வீடியோவுக்கு வரையில?
கருப்பு சேட்டுக்கு லுக்கா இருக்கு. என்ன வடிவா
உங்களுக்கு கருப்பு சட்டை வடிவாக இருக்கு. இல்லை இல்லை ஷர்ட்டு நல்லா இருக்கு.
சேட்டு வடிவா இருக்கு. சரி வா போவோம்.
உண்மையிலே இந்த நாளையில இன்னைக்கு நாங்கள் இந்த மூன்று பேரும் ஒன்றை சந்தித்து இப்படி ஒரு ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கிறோம் என்று கேட்கல.
அதுதான்
இது ஒரு மறக்க முடியாத சம்பவம் கேட்கல.
ஒரு பாட்டு எடுத்துட்டு படக்கண்டு ஆடின ஆட்டம் என்ன
என்னங்க
அப்படி இல்லை, அது இல்லை.
பாடி
இது போட்டா ஒரு செட்ல ஒரு பாட்டு போடும்.
பாடுங்க அப்புறம்.
துளியிலே ஆட வந்த வானத்து மீன் விளக்கு.
நல்ல பாருங்க,
இவன் பாக்குறபடி என்ன
அதுதான்
திடீரென்று இந்த பாட்டு படிக்கிறீங்க.
ஆடியிலே கண்டெடுத்த அற்புத ஆணிமுத்து. அது எப்படி
ஆடுறா
ஆனா
என்ன பாட்டு? அந்த பாட்டு வராதா?
தொட்டில் மேலே முத்து மாலை
அந்த அம்மன் பாட்டு முத்து மாலை
ஆ சரி,
அன்ன பூவா
அப்படி ஆடுறேன்.
ஆடுறது கொஞ்சம் இறக்கி விட்டீங்கன்னா இன்னும் ஈஸியா இருக்கு.
அது அழகா. ஆனா உண்மைக்குமே வந்து இது நல்லா தான் கிடக்குது.
நல்லா கிடக்கேன்னு 3 பேரும் தான் 5 பேரும் தாங்க போட இரும்பு தாங்க,
என்ன
இது இரும்பு தான்.
இரும்பு தாங்க நல்லா கிடக்கணும்.
மாமா மேல பாக்குற
அடிமா சடக்கு புடக்குன்னு
இது அறந்தும் இப்போ என்னங்க இதுதான் இருக்க போகிறோம் நினைக்கிறேன்.
நானும் நிப்பாட்டு இல்லை, ஆடிக்கொண்டே இருக்கேன்.
ஓ
நான் தான்.
ஆடிச்சுட்டு
ஓ
அப்புறமா என்ன வீட்டை போறோம்லான் இருப்பான்.
இப்படி சாப்பாடு வரைக்கல, இப்படி எல்லாம் சாப்பாடுகள் வந்து ஒன்று கேட்கல.
பேசாம நீங்கள் வீட்டை டைம் போகலாம் இன்றைக்கு. அதான்
வீட்டை போய் ரெண்டு பேரும் பேரும் முன்ன இவ்வளோ வெண்பலிகள் சாப்பாடுகள் ரெண்டு பிறந்த நாள், நாளைக்கு பிறந்த நாள்,
அதுதானே என்ன நாளைக்கா இருக்கு.
வேற
நாளைக்கு அக்காவுக்கு அத்தை அவருக்கு பிறந்த நாள்.
அத்தைக்கு அடே அடையா.
அப்போ ஒரே
அப்போ ஒரே
ஒரே கொண்டாட்டம் தான்.
கொண்டாட்டம் தான்.
ஒரே கொண்டாட்டம் தான்.
வருஷம் ஃபுல்லா கொண்டாட்டம் தான். அந்த கொண்ட மகன் வந்தது இந்த Sk மெமரிக்கு வருஷம் ஃபுல்லா கொண்டாட்டம் தான்.
செல்ல மாட்டாது செல்ல
சந்தோஷம் தான். அதுக்கு என்ன, அதுக்கு என்ன.
ஆட்டி நானும் இப்படி வச்சிருக்கேன், ஆட்டிக்கொண்டே இருக்குதா அது.
அதே ரெண்டா பொக்குண்டு இருக்காதாமல்ல
ஓ
சரி ஓகே, இன்றைய நாள் பொழுது ஒரு மாதிரி சந்தோஷமாகவே முடிந்து விட்டது. என்ன
வலி சந்தோஷம் என்ன இதாச்சுதான்.
இரவு நேர சாப்பாடும் வந்து தடபுடலாக இருக்கும். அப்போ இன்றைக்கு நீங்கள் தப்பிட்டீங்க என்ன
ஓ இரவு நேர சாப்பாடு மதிய நேர சாப்பாடும் தொடர்புடைய
தடல் புடல் என்ன சும்மா.
தடபுடலா. அப்போ உங்களுக்கு வெளியில வந்து சாப்பிட்டா சந்தோஷமா கவலையோ?
கவலையோ பெரிய சந்தோஷம். இதுக்கு என்ன கவலை?
அப்பா அம்மா பார்த்தா நான் போட போறான்.
அவ கிடந்தா அதை பிரச்சனை இல்லை. அங்கே அங்கே நடவண்டி கிடக்கிறதுக்கு இந்த வெளியில வந்து இப்படி கேட்க ரொம்ப சந்தோஷம்.
ஐயோப்பா
அதுதான்
ஆனா சாப்பாடு எது நல்லா, எது நல்லா அம்மா
சாப்பாடு
எல்லாம்
செஞ்சது சாப்பாடு.
அம்மா சமைக்க கூடாது இல்லை, சமைப்பா பிரச்சனை இல்லை.
ஓ கூட சமைப்பா
இப்படி வந்து பம்பில சாப்பிடக்க சந்தோஷம் தான்.
அது சரி. ஓ உண்மை.
அதுதான் வயிறு மட்டும் நிறையாம மனசு நிறையுமே.
கரெக்டா. ஓ கண்டிப்பா.
ஆனால் போன நாள்லேருந்து அப்படி அடைவிட்டு தான் இருக்கிறது.
ஓ சரியா.
திடீர்னு அவுட் விட்டோன்னு
அதான் இன்றைக்கு நாளைக்கு தான் சுதந்திரம் தான்.
ஆ கொண்டாட்டம் கொண்டாட்டம்.
ஓ நாளைக்கு கொண்டாட்டம்.
நாளைக்கு அவுட் விட்டார்.
அப்பப்பா அப்பப்பா கேட்டுப்பாங்க எந்த வாழ்க்கை தானே விருப்பம் உண்டு. சவுதி வாழ்க்கை தான் விருப்பம்.
ஆ
ஜெர்மன் பார்க்க மழையால கொஞ்சம் இருப்பாங்க இல்லைனாப்பா.
இது மழையோ
கிளைமேட் கொஞ்சம் மாற மாற பிடிக்காம இருக்குந்தானே என்னப்பா.
கிழமைக்கு மாறினாலும் சரியான விருப்பம் வராது.
கிழமை ஏன்னு கேட்டா அப்பப்பா வானம் புதையுமா வந்து ஜெர்மன்ல.
மழை காலம் வந்தால் துப்பதைக்கு வலிக்கிறதா போச்சு.
அதுதான்
கடினம்.
ஜேர்மன்லே வானம் புதையுதுன்னா என்ன கதை இருக்கு?
அது நாங்கள் இந்த மேல் வழியாக பார்த்து எடுக்க
சவுதிக்கு தாண்டு போடும்.
அம்மா அப்பா நான் கடலை வரது கொண்டிருக்கேக்கா.
ம்
கால் பண்ணினா
ஆ
கொப்பா நிற்கிறா வீட்டு.
ஓய்
அப்ப நான் அப்பா அப்பா தானம்மா சாப்பிட்டுட்டு போனாண்டு.
ஆ
அப்ப என்ன மாதிரி இரவுக்கு சாப்பிட்டுட்டு போயிடுவார் ஒன்று கேட்டவர்.
ஓ பாத்தி
எல்லாரும் புட்டை வைக்கிறேக்கா.
அவன் தான்
உண்மையா அவன் அன்பை நினைச்சா பரத்துற கடலை விட பெருசு உண்மையா அதை சொல்லத்தான் ஆமாம்.
சொல்லத்தான் வேணும். உண்மையான உண்மையாவே சொல்லத்தானே வேணுமே அப்பா.
சே அதான் ஆமாம்.
ம்
அடுத்த ஜென்மமும் இப்படி உங்களுக்கு அமையணும் மட்டும் கடவுள்கிட்ட வேண்டுங்க.
கடவுளை வேண்டிக் கொள்கிறோம். அடுத்த ஜென்மம் என்னென்ன மாதிரி வாரமோ
தெரியும்.
தெரியலையோ. உண்மையா.
அங்க பாருங்க வப்புண்டு பல்ல அது என்ன செய்யறாரு வந்து
ஆ
ஆடியிலே
என்ன கொண்டு வச்சுக்கீங்க?
அதான் நான் என்ன வெயிட் பண்றேன். ஏன்னு சொன்னா இது என்னென்னு தீத்துறேன்னு எனக்கு தெரியாது.
உங்களுக்கு தோல் மட்டும் தான் தீத்தலாம்.
அதான் நான் அது வேற ஒன்றும்
அப்ப நான் வரலாமா?
கேக்கும் பக்கத்துல இருந்து செஞ்சு எடுத்து வைப்போம்.
அதை விட அந்த இந்த நாள் இப்படி சந்தோஷமாக போச்சு பேர் கடைசி இடத்துல வந்து ஊஞ்சல் ஆடிக்கொண்டு இருக்குன்னா அப்படி நான் இணைச்சு பார்த்துருப்போமே.
ஊஞ்சாலே நான் அனுப்பியா பாக்கியம் கிடைக்குமே.
சாப்பிடவும் இல்லை இதுலேருந்து
கடைசியா கொண்டு வருதாள் பொறுமை இல்லாம.
ஓ வந்துட்டான் வந்துட்டான்.
கொண்டு வாங்க கொண்டு வாங்க. காய்ச்சி காய்ச்சி சாப்பிடும் தான்.
பிச்சு தரட்டா? பிச்சு தரட்டா கொண்டு வர.
அதான் உங்க
இது அவனுக்கு உடம்பு வைக்காங்க.
அடிதான்.
அப்ப இதுவெல்லாம் சாப்பிட்டேன்னு சாப்பிடுறதுதானப்பா.
சரி, ஓகே. அப்போ நாங்கள் வீடியோ முடித்துக் கொள்வோமே.
ஓ ஆமாம்
எனக்கு தோலை பார்த்து டீயும் தோலும் குடிக்கணும் மாதிரி கிடக்கு. இப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ வந்து உண்மைக்குமே வந்து ஒரு பம்பலுக்காக எடுத்த நாங்கள். ஸோ மாமா நிறைய நாள் அப்புறம் வீட்டை வந்ததுன்னா ஸோ நகைச்சுவையாக இருக்கட்டும்ன்றதுக்காக எடுத்த நாங்கள்.
ஆமாம்.
அதே மாதிரிக்கு ப்ரோக்ராம் வந்து நடந்து கொண்டிருக்குது. ஸோ அவங்களோட வீட்டார் இன்றைக்கு இரவு எங்களுக்கு சாப்பாடு வேறு. மறுபடியுமா வந்து எங்களுடைய ரொபின் அண்ணாக்கு இப்போ தான் எங்களுக்கு பேர் தெரிஞ்சது. ரொபின் அண்ணாக்கு வந்து எங்களுடைய குடும்பம் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு
கண்டிப்பா எப்பயுமே இந்த சந்தோஷத்தோட நூறு கோடியும் வாழுங்க.
கண்டிப்பாக. ஆனால் இன்றைக்கு தான் நானும் அவனோட
அதுதான்.
சரி.
கேட்கிறது சந்தோஷம்.
ஓகே, அப்போ இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.